கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அடிமை வியாபாரம் நடந்து கொண்டிருந்த அந்த காலத்திலே ஜான் நியூட்டன் என்ற ஒரு கப்பல் மாலுமி இருந்தார். அவர் சிறு வயது முதல் துன்மார்க்கமாய் வாழ்ந்தவர். ஆனால் தனது திறமையினாலே கப்பல் மாலுமியாக உயர்ந்து விட்டார். அடிமைகளை கொடூரமாக நடத்துவது, அதை குறித்து எந்த மன உறுத்தலும் இல்லாமல் வாழ்வது என்பது அவருக்கு பழகி போன ஒன்று. தினமும் குடியும் கும்மாளமாக கப்பலிலேயே தன்னுடைய வாழ்க்கை சாசுவதம் என்று சொல்லி அவர் இருந்து விட்டார். திருமணம் செய்து கொள்ளவும் இல்லை, வேறு வாழ்க்கையை குறித்து யோசிக்கவும் இல்லை. ஆனால் அவர் ஓய்வு பெற்ற பிறகு வெளியிலே வந்து உலகத்தை எதிர்கொள்ள வேண்டியது இருந்தது. அப்பொழுது உலகத்தில் நடக்கும் அநேக காரியங்கள் தன்னால் செய்ய முடியவில்லை. தான் செய்த அநேக கொடூரமான செயல்கள் இப்படியெல்லாம் இருக்கின்றன என்ற உணர்வுகள் எல்லாம் அவருக்கு வர ஆரம்பித்தது. அப்பொழுது தேவாலயத்துக்கு சென்று ஆராதனைகளிலே கலந்து கொள்ள ஆரம்பித்தார். ஒரு குறிப்பிட்ட காலத்திலே அவர் கர்த்தரை ஏற்றுக்கொண்டார். அதன் பிறகு மனம் திரும்பி தேவகுமாரனை குறித்து பல ஆலயங்களிலும் செய்தி எழுதிய ஆரம்பித்தார். நீண்ட நாட்கள் அப்படியே அவர் தன்னுடைய வாழ்க்கையிலே கர்த்தரை குறித்து சாட்சி சொல்லிக்கொண்டே வாழ்ந்தார். அவருக்கு கண்கள் மங்கலாக ஆரம்பித்து விட்டது. அப்பொழுது தனக்கென்று ஒரு உதவியாளரை வைத்துக் கொண்டு மேடைகளிலே பிரசங்கம் செய்து வந்தார். அந்த பிரசங்கத்தை இவர் லேசான தொனியிலே சொல்லுவார், உதவியாளர் பலத்த தொனியிலே அதை சொல்லுவார். ஒரு நாள் செய்தி அளிக்கும் போது, இந்த உலகத்திலே இயேசு கிறிஸ்துவை பெற்றுக்கொண்டவன் எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டான் என்று சொன்னார். அப்படியே மொழிபெயர்ப்பாளர் அதை சத்தமாக சொன்னார். இவர் மீண்டும் அந்த வார்த்தையை திரும்பவும் சொன்னார். அந்த மொழிபெயர்ப்பாளரும் உதவியாளருமான அந்த நண்பர், ஐயா இப்பத்தானே இதை சொன்னீங்க, திரும்பியும் அதே வார்த்தையை சொல்லுகிறீர்களே, நான் ஏற்கனவே சொல்லிவிட்டேன் என்று சொன்னார். இல்ல, இன்னொரு முறை அதை பலமாய் சொல்லுங்கள் என்று சொன்னார். அப்படி அந்த நண்பர் அவர் பலமாய் சொல்லும் போது இவர் தன்னுடைய ஆசனத்திலே அப்படியே மயங்கி விழுந்து செத்து விட்டார். ஆம், இயேசு கிறிஸ்துவை குறித்து என் உயிர் மூச்சு உள்ளவரை சாட்சி கொடுப்பேன் என்று அவர் சொல்லி வந்தார். அவர் பலவீனத்தால் வயது முதிர்ந்து உதவியாளரை வைத்துக் கொண்டு செய்தி அளிக்கும் அந்த நேரத்தில் தானே மரணம் அவரை தழுவிக்கொண்டது. ஆனால் மரணத்தின் கடைசி நிமிஷத்திலும் இயேசு கிறிஸ்துவை குறித்து சாட்சியிட்டவராக மரித்தார். அவர் எழுதின அநேக பாடல்கள் இன்றைக்கும் பிரபலமாக இருக்கின்றன. ஆம், வாழ்நாள் முழுவதும் கர்த்தருக்கென்று ஊழியம் செய்யும் அந்த பாக்கியத்தை அவர் பெற்றுக்கொண்டார். 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம், உங்கள் முன்னோர்களால் பாரம்பரியமாய் நீங்கள் ஆசரித்து வந்த வீணான நடத்தை நின்று அழிவுள்ள வஸ்துக்களாகிய வெள்ளியினாலும் பொன்னினாலும் மீட்கப்படாமல் குற்றமற்ற மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற இரத்தத்தினால் மீட்கப்பட்டீர்கள் என்று அறிந்திருக்கிறீர்களே. ஜீவனுள்ள கற்களைப் போல் ஆவிக்கேற்ற மாளிகையாகவும் இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனுக்கு பிரியமான ஆவிக்கேற்ற பலிகளை செலுத்தும்படிக்கு பரிசுத்த ஆசாரிய கூட்டமாகவும் கட்டப்பட்டு வருகிறீர்கள். ஆம், அவரை குறித்து சாட்சியிடுகிற ஒவ்வொருவரையும் கொண்டு ஆவிக்குரிய மாளிகையை கர்த்தர் எழுப்பி வருகிறார். அதிலே நமக்கும் ஒரு பங்கிருக்கிறது.
அது சிறிதானதோ பெரிதானதோ, அவருடைய ஆவிக்குரிய அந்த மாளிகையிலே பரிசுத்தவான்களாகிய அப்போஸ்தலர்களின் அஸ்திபாரத்தின் மீது கட்டப்பட்டவர்களாக நாம் இணைக்கப்பட்டு வருகிறோம். இணைத்துக் கொண்டிருக்கிற தேவனுக்கு நாம் ஸ்தோத்திரம் செலுத்துவோம். அனுதினமும் அப்படிப்பட்ட சிந்தனைகளோடு வாழ்வோம். ஆமென்.